இன்றைக்கு இதய நோய்களுக்கு பிறகு நம்ம சமூகத்தில் அதிகமாக பார்க்கக்கூடிய நோயாக எது இருக்குது அப்படின்னா ஈரல் நோய்கள் தான் இருக்குது. இன்றைக்கு நம்ம எல்லாருமே பார்க்குறோம் குடிப்பழக்கத்தால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் பற்றியும், இந்த குடிப்பழக்கத்தினால் ஈரல் நோய்கள் பாதிக்கப்பட்டு இளைஞர்களும் இளம் வயது இருக்கக்கூடிய நிறைய பேரும் இன்றைக்கு மிகுந்த சிரமத்திற்குள்ளாகிறத நம்ம பார்க்கிறோம். குடிப்பழக்கத்தால் ஏற்படுகின்ற ஈரல் நோய்கள் ஒரு குடிப்பழக்கமே இல்லாமல் இன்றைக்கு பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கூட நிறைய பேருக்கு நான் ஆல்கஹாலிக் லிவர் சிரோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய குடிப்பழக்கம் அல்லாத ஈரல் நோய்கள் ஏற்படுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு அரசு தரப்பிலிருந்து நிறைய இந்த ஈரல் சார்ந்த விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை நம்ம பார்த்தாலே நம்ம புரிஞ்சுக்கணும், நமக்கும் ஈரல் நோய் ஏற்படலாங்கிற ஒரு அசௌகரியம் வரக்கூடும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஈரல் நோய்கள் ஏற்படுவதற்கான காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகமான எண்ணெய் பதார்த்தங்களை நாம் சாப்பிடுவது, அதீதமான அசைவ உணவுகளை சாப்பிடுவது, உணவில் இருக்கக்கூடிய கலப்படம், அந்த கலப்படம் தெரியாமல் நாம் பயன்படுத்துவது, மருத்துவ ஆலோசனை இல்லாமல் நிறைய மருந்துகளை நாம் சாப்பிட முயற்சி செய்வது, இது மட்டும் இல்லை, தூக்கமின்மையிலிருந்து பரம்பரையாக ஏற்படுகின்ற ஈரல் நோய்கள் வரை இன்றைக்கு ஈரல் நோய்கள் நம் அனைவருக்குமே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ ஈரல் நோய்கள் நம்ம உடம்புல ஏற்படுது அப்படின்னா உடலுடைய செரிமான சக்தி குறைந்து போவது, உடலுடைய ஆக்கப்பூர்வமான திசுக்களுடைய வளர்ச்சி குறைந்து போவது, உடலுடைய இயக்கத்திற்கு தேவையான சத்துக்களை ஈரல் நமக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய முக்கியமான உறுப்பாக இருக்கும்போது சக்தி ஓட்டங்கள் தடைபடும் போது அது நமக்கு மிகுந்த சிரமத்தை உருவாக்குவதுன்னு நிறைய வகையான நோய்களுக்கு அடிப்படை காரணமாக ஈரல் ஆரோக்கியம் இருக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு நம்ம போய் மருத்துவமனையில் ஒரு மாஸ்டர் health செக்கப்னு பண்ணக்கூடிய ஒரு பரிசோதனையை நாம் செய்யும் போது அந்த பரிசோதனையில் ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை வரும்போது நம்மில் நிறைய பேர் அதை ஒரு சிரமமாக கூட கருதுவது கிடையாது. ஆனால் இந்த ஃபேட்டி லிவர் ஈரலையே அழிக்கக்கூடிய ஒரு நோயாக பின்பு மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால நம்ம அனைவருமே ஈரல் ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அந்த வகையில் ஈரல் நோய்கள் அப்படிங்கிறது இன்றைக்கு நம்ம உடைய உயிருக்கும் நம்முடைய ஆரோக்கியத்திற்கும் கேடு விளைவிக்கக்கூடிய நோயாக இருக்கிறதுனால கவனத்துடன் இந்த நோயை நாம் அணுக வேண்டும். ஈரல் நோய்கள் நம்ம உடம்புல ஏற்பட்டிருக்குன்னா எப்படி நம்ம அதை புரிஞ்சுக்க முடியும்? முதலாவது நமக்கு ஜீரண மண்டலத்தில் ஒரு பெரிய பலவீனம் ஏற்படுவதை பார்க்கலாம். நல்லா பசிக்கும், நம்மளால் சாப்பிட முடியாது, அல்லது நம்ம சாப்பிட்டோம்னா அந்த உணவு செரிக்காமல் வயிற்றில் இருப்பது போலவே இருக்கும், அல்லது சாப்பிட்ட உணவு முழுமையாக வாந்தி எடுக்கக்கூடிய அளவுக்கு சிரமங்கள் உருவாகும், அல்லது காலை உண்ட உணவு மாலை வரை செரிக்காமல் இருப்பது போக சில நேரங்களில் மலச்சிக்கலும் சில நேரங்களில் வயிறு கழிதல் போல பேதியாகிறதையும் நம்ம பார்க்க முடியும். காரணமே இல்லாமல் உடல் எடை வேகமாக குறைந்து வருவதை பார்க்க முடியும். கை, கால், முகங்களில் கடுமையான வீக்கம் ஏற்படுவதையும், உருவ அமைப்பு திடீரென்று கருத்து போகிறதையும், அதைவிட முக்கியமாக மலம் கருப்பாக போகிறதையும், இரத்த சோகை சார்ந்த சிரமங்களும், உடல்ல இரத்தப்போக்கு ஏற்படும் போது அந்த இரத்தப்போக்கை நிறுத்துவதற்கான முயற்சிகள் பெரிய அளவில் பலன் கொடுக்காமல், நம்ம ஒரு மூல நோய் இருக்கும், ஆனால் நமக்கு ஈரல் நோய் இருக்குன்னு நமக்கு தெரியாது. மூலத்திலிருந்து வெளிவரக்கூடிய இரத்த கசிவு உயிரை வாங்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய நோயாக மாறக்கூடிய அளவுக்கு இந்த ஈரல் நோய்கள் நம்முடைய உயிரையே வாங்கக்கூடிய மோசமான நோய்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ ஈரல் நோய்கள் அப்படின்னு வரும்போது கிரேட் ஒன் ஃபேட்டி லிவர்னு நம்மளுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வரும்போது அது இன்னைக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்கலன்னு நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. நம்ம இன்றைக்கே வருமுன் காப்போங்கிற மாதிரி ஈரல் ஆரோக்கியத்திற்காக நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இன்றைக்கு உடலில் ஏற்படுகின்ற மிகப்பெரிய நோய்களை தடுப்பதற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகளாக நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஈரல் ஆரோக்கியம்ங்கிற ஒரு விஷயத்துக்கு நம்ம கவனம் எடுக்க ஆரம்பித்தாலே வாழ்நாள் முழுவதும் நாம் ஆரோக்கியமாக இருப்பது மட்டுமல்ல, இன்றைக்கு உலகையே அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய புற்றுநோயை கூட நாம் தடுக்க முடியும் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட அறிவியல் உண்மையாக இருக்கிறத பார்க்குறோம். ஈரல் ஆரோக்கியத்திற்கான முயற்சிகளை தினசரி எடுக்க வேண்டியது நம் எல்லோருடைய கடமை. ஈரல் நோய்கள் உடலில் ஏற்பட்ட பிறகு அந்த ஈரல் நோய்களை எவ்வாறு தீர்ப்பதுங்கிற கேள்வி நம் எல்லோர் மனதிலும் உள்ளது. பொதுவாக ஈரல் நோய்களை வெறும் ஈரல் சார்ந்த நோய்களாக நம்ம பார்க்காம உடம்பில் இருக்கக்கூடிய வாதம், பித்தம், கபத்தில் எது சீற்றமடைந்திருக்கிறது அப்படிங்கிறத புரிந்து நம்முடைய உடல் வாதம் சார்ந்ததா, பித்தம் சார்ந்ததா, கபம் சார்ந்ததா அப்படிங்கிற ஒரு புரிதலோடு உடல்ல அந்த நோய்த்தன்மை எந்தெந்த உறுப்புகள், குறிப்பாக ராஜ உறுப்புகள்னு சொல்லக்கூடிய மூளை, இதயம், நுரையீரல், சிறுநீரகங்கள், செரிமான மண்டலம் மற்றும் நரம்பு மண்டலங்களில் எந்தெந்த உறுப்புகளில் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறத புரிந்து அதற்கு ஏற்றாற்போல நம்முடைய சிகிச்சை முறைக்குள்ள இருந்தால்தான் இந்த ஈரல் நோயுடைய கட்டுப்பாடு அப்படிங்கிறது சாத்தியமாகும். உடல்ல முதல்ல உணவு சார்ந்த விழிப்புணர்வுகள் அவசியம். என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற விழிப்புணர்வுகளோடு என்ன வகையான உணவுகள் என்னுடைய உடலுக்கு தேவை அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, நாம் செய்யக்கூடிய உடற்பயிற்சிகள். இந்த உடற்பயிற்சிகள் அப்படிங்கிறது வாக்கிங், ஜாகிங் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, யோகத்தை கொண்டு உலகையே நாம் வெல்ல முடியும். அந்த யோக பயிற்சிகள் இந்த ஈரலை பலப்படுத்த, ஈரல் நோயினால் உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிரமங்களை பலப்படுத்த நம்ம என்ன செய்யணும், இது கூட சுவாச பயிற்சி மற்றும் தியான பயிற்சி, இந்த மூன்று வகையான பயிற்சிகளை ஒருங்கிணைத்து ஒரு நாளைக்கு ஒரு நாற்பத்தைந்து நிமிடம் நாம் செய்யக்கூடிய முறையான முயற்சியாக இருக்கும்போது அதுவே ஈரலை புத்துணர்வு அடைய செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு முயற்சியாக இருக்கும். இது கூட உடல் கழிவு நீக்கம். ஈரல் நோய்கள் பித்தம் சார்ந்த நோய்களாக இருக்கிறதுனால அந்த நோய்களில் உடல்ல தேங்கி இருக்கக்கூடிய பித்த நீருடைய அளவு மிக அதிகமாக மாறும்போது கை கால்களில் ஏற்படுகின்ற வீக்கங்கள், ஆண்களாக இருக்கும்போது விதைப்பையில் ஏற்படுகின்ற வீக்கங்கள், முகத்தில் ஏற்படுகின்ற வீக்கங்களை நீக்குவதற்காக உடல் சோதன சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய பேதிக்கான சிகிச்சைகள், இது எல்லாவற்றுக்கும் கூட உடல்ல இருக்கக்கூடிய வாதத்தையும் பித்தத்தையும் கபத்தையும் சீரமைக்க வாதசமணி, பித்தசமணி, கபசமணி. ஒருவேளை அதிகமான பித்த நீர் உடல் முழுவதும் வியாபித்து இருக்கும்போது அந்த நீரை வெளியேற்றுவதற்கு டீடாக்ஸ் சார்ந்த மருந்துகளோடு யக்ரித் கேர்னு சொல்லக்கூடிய காயகல்ப சிகிச்சை. இந்த யக்ரித் கேர் காயகல்ப சிகிச்சை அப்படிங்கிறது சில வகையான மாத்திரைகள், சில வகையான சூரணங்கள், நாட்பட்ட ஈரல் நோயாக இருக்கும்போது ரசாயன மருந்துகளாக, வெறும் மருந்துகளாக மட்டும் இல்லாமல் அது கூட உணவு முறை, வாழ்வியல் முறை, உடல் கழிவு நீக்கம், யோக, தியான, மூச்சு பயிற்சிகளோடு சேர்த்து நாம் பின்பற்றும் போது நம்முடைய நோய்கள் நாட்பட்ட நோய்களாக இருந்தாலும், தீர்க்க முடியாத வகைப்பாட்டியல்ல உள்ள நோய்களாக இருந்தாலும் அந்த நோய்களுடைய தீவிரம் படிப்படியாக குறைந்து ஒரு ஆரோக்கியமான வாழ்வியல் முறைக்கு நாம் செல்ல இது ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியாக இருக்கும். இந்த நோயை குணப்படுத்துவதற்கு ஸ்ரீவர்மாவில் அளிக்கக்கூடிய வாழ்வியல் முறை மாற்றங்கள், உணவு மாற்றங்கள், உடற்பயிற்சிகள், யோக பயிற்சிகள், சுவாச பயிற்சிகள், உடல் கழிவு நீக்க முயற்சிகளோடு யக்ரித் கேர் வகை சார்ந்த முறையான மருந்துகள், அது கூட வாதம், பித்தம், கபத்தை சீரமைப்பதற்கு தேவையான முயற்சிகள், உடல் கழிவை நீக்கக்கூடிய டீடாக்ஸ் வகையான சிகிச்சைகள் அனைத்தையும் சேர்த்த ஒருங்கிணைந்த சிகிச்சையாக நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது இந்த ஈரல் நோய்களுடைய தாக்கமும் தீவிரமும் இதால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகளும் படிப்படியாக குறைந்து ஒரு ஆரோக்கிய வாழ்க்கைக்கு நாம் திரும்ப முடியும். ஈரல் நோயினால் மிகுந்த பாதிப்புக்கு நாம் உள்ளாகி இருக்கிறோம் அப்படின்னா அந்த நோய்த்தன்மையிலிருந்து விடுபட்ட ஆரோக்கிய வாழ்க்கைக்கான காயகல்ப சிகிச்சைகளை பற்றியும் அறிந்து புரிந்து பின்பற்றினாலே நம்முடைய ஆரோக்கியம் நிலைத்து நிற்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.